கதவு உனக்கு ஓப்பன் காட்டுண்டா, நீயே ஓப்பன் பண்ணிருக்கலாம்டா. சரி தேர்ட் ரீகால் தான், திருப்பி ஜாக்கிரதையா வா.
அப்படியா?
கதவுலாம் இப்போ நம்மளுக்கே ஓப்பன் காட்டும்.
ரெண்டு ரெண்டு தூரமா இருக்கு.
எவனோ ஒருத்தங்க இதில் உட்காந்துக்கிறான்டா ராக்கி, அவன் தான்டா அடிச்சுட்டு இருக்கிறான் வரவங்களை.
நீங்க எங்க இருக்கீங்க கரெக்டா?
நாங்கள் ரோட் சைடு ஆப்போசிட்டியா, ஆனால் எங்களுக்கு கீழே ஆளுங்க இருக்கிறானுங்க. முடிஞ்சுப்போ. நேடிங்க ஆட்டு இல்லையா ராக்கி? நேடே இல்லைடா.
ஐயோ, நான் இந்த கடைசியில என்ன அந்த கடைசியில பிடிச்சிருக்கான் பரதேசி.
ஹீல் பண்ணி விட்ருவானே
Watch out!
திருப்பி அவன் நாக்கு ஹீல் பண்ண போகிறான். அவன் அடிப்போமா? ஹீல் பண்ண போறானே.
Watch out!
ஏய் நீ எப்பறம் எந்திரிச்சா ராக்கி? அங்கே லாங்கில் யாரை நம்பாளா? ஐயோ நாரா உன்னை பார்த்து நான் பயந்துனேன் உன்னை பார்த்து.
நான் தான் அடிச்சேன் அவனை.
பரதேசி
நான் தான் அவனுக்கு டேமேஜ் கொடுத்தேன்.
அப்பாடி பண்ணிட்டேன்டா.
பண்ணிட்டியால தான். இதுக்கப்புறம் பொறுமையாக உட்காந்துங்கடா, எங்கேயும் போய் ஆட்டி செத்துறாதீங்க.
அங்க வரலாம்ல,
ஆ இங்கே வரலாம், எல்லாம் காலி.
வந்து அடிச்சான். 1 HPயா கரெக்டா முடிஞ்சு.
கரெக்டாக பேக் கொடுத்துட்டியா?
ஆமா
இல்லை ஒன்றுமே இல்லையே, ஒரு கண்ணு தான் நான் எடுத்தேன். ஒரு கண்ணு என்னாச்சு? மாடு பெட்டி பையன் ஃபுல்லாக கீழே போகிறான். வித் எக்ஸன் போயிட்டான்.
விஜய் அங்க ஒருத்தன் இறங்குனா விஜய்.
நான் இருக்க இடத்துலயா?
ம்
இந்த ஏரியாவில் தனியாக மட்டும் போயிடாத, அறுத்து உப்பு கண்டை போட்டுருவானே. தெரியும் bro, I know Vietnam, you are from Vietnam. Okay okay, welcome welcome bro.
Let's go!
வியட்நாம்ல உனக்கு அப்படி என்ன தெரியும்?
Bangkok பக்கத்தில் இருக்குல்ல,
Watch out!
ம் என்னையே அடிங்கடா.
நம்மளால பாரு வந்து இப்போ தான் இறங்கினா அடிக்கிறேன். டவரில் ஆளுக்குது. ஐயோ
எங்க ஏதோ 5 போட்டிருக்காங்க, இதை போட்டிருக்காங்க, ஒண்ணுமே
ரூட் எங்க இருக்கு? மேல எங்க இருக்கா?
மேலே பெட்டி இருக்குண்டா, மேலே டாப்பில் போய் ரைட் ரூம் திரும்ப.
காணோம்.
ரோட் சைடு ஆப்போசிட்ல
இந்த 7 mm ஃபுல்லா ட்ரா பண்ணிட்டேன்.
I got supplies.
மார்க்கை போட்டுக்க. டவரில் படுத்து கிடக்குறான்னு நினைக்கிறேன்டா. சரி நான் போய் பார்த்துட்டு வரேன்.
இழுத்து போட்டு அடிக்கிறான் அவன்.
ஏசிடில ஆள்.
ஏசியில் டவரில் வேணும், போய் நான் பார்த்துட்டு வரேன். எங்கே இருக்கிறான்னு தெரியல.
ராக்கி என் வியூக்கு வருவான் பாரு. அவ்வளோதான்டா. சாவு என்ன டேய் வருவாட ஏரியா பக்கம். நான் நினைச்சிருக்கேன் அவனை கையில் குத்த முடியுதுடா தெரியுமா?
ஏசியில் ஒரு கும்பலா இருக்கியா?
நான் போய் கையில் குத்துனா லைஃப் குறையுமான்னு தெரியல. ஏசியில் ஒரு கும்பலா இன்னும் தள்ளியா
வேகமா 3 பேர் எல்லாம் தான் ரிட்டர்ன் உள்ள வர்றானோ.
வாங்க. சில்வர் போய் அங்கிருந்து ஏசியில் எங்கிறான் பாப்பா. இல்லை டவருக்கு போயிட்டு ஏசிட்டில் எங்கிறான். சிடி சிடி ஏ சிடிக்கு அவன் போறான்டா கத்தி வச்சுக்கிட்டு இங்கின்னு போயிடாத. யோ சிடிக்கெல்லாம் போயிடாதயா.
அப்படியா?
சிடிக்கு போயிட்டான் ஒருத்தன் கத்தியை வச்சுட்டு இங்கின்னு போனான். நான் பார்த்தேன்.
உள்ள குதிச்சான் தானே?
எஸ் உள்ள குதிச்சிட்டான். 19 செகண்ட்.
அவனே எவனா பிடிச்சி அடிக்கிறான்.
அப்படியா? ஆமா அந்த சீடியில் அவனை வைக்கிறான் போலடா.
கண்டிப்பா இதுதான் நம்ம ஏற கரெக்டான சமயம். இந்த பக்கம் எட்டி பார்க்க மாட்டான்.
இரு நான் பார்த்துட்டு நான் சொல்றேன். இரு நான் இதை யூஸ் பண்ணி போயிட்டுக்கிறேன்.
என்னங்கிற
clone யூஸ் பண்ணி போயிட்டுக்கிறேன். வெயிட் பண்ண பார்த்து சொல்றேன். இருக்கான்டா அந்த சிடிக்குள்ள ஒருத்தக்கிறான்டா.
இல்ல உள்ளதானே உட்காந்துருக்கான், வெளில வர முடியாது அவனால.
சிடி உள்ள, அதாவது உள்ள அந்த சிடிக்கு உள்ள உட்காந்துட்டு இருக்கிறான். கீழே ஒரு இடங்குள்ள கீழே ஒளியிற மாதிரி அந்த மூலையில உட்காந்துட்டான்.
Enemies ahead!
போங்க போங்க, அவன் எட்டி வந்தாலும் அடிக்கலாம் முடியாது. ஏறிட்டீங்கன்னா முரட்டை அந்த முன்னாடியே இருப்பான் பாரு. சிடி கீழே குழிக்குள்ள. இவன் யாரு? இது பாட்டா?
இது இல்ல அக்கி குதிச்சானே அடிக்கணும்.
இல்லை இல்லை வெயிட் பண்ண. அப்பெல்லாம் குதிச்சுல அடிக்க செருப்பு அடிச்சுப்போம். யோ யோ சரி இப்படி உட்காந்துக்கிறான்டா அவன் செத்தப்பையன். ஏடபிள்யூடா டேய் வாடா அந்த ஏசியில் அடிக்கடா ஏடபிள்யூ.
எப்படி வெளில வர்றது?
கையை இது வருமா அந்த மூலையை வந்து வா.
என்னால
இல்லை எங்கடா கேட்கறான்? செருப்பு அடிச்சுட்டான்
எங்க இருக்கான்?
தெரிலண்ணே.
Watch out!
என்னை சுடுவான், நோட் பண்ணிக்க கரண்ட்.
சிமெண்ட் அந்த பாய்லர் பின்னாடி காலுக்கு பாரு, காலுக்கு பின்னாடி
அப்படியா?
ஓடுறான்டா, பேக் அடிச்சு ஓடுறான்டா, டென்னுக்கு முன்னாடி பேக் அடிச்சு ஓடுறான்டா. அவன் தான் சரியான அடி செத்தான். ஏன்னா ஏசிட்டில் ஆள் இருக்குன்னா இந்த என்கிட்ட clone இருக்குது, ஏசிட்டில் ஆளுக்கு தான் போய் பார்க்குறியா? என்னால் இன்னொரு 60 செகண்டுக்கு யூஸ் பண்ண முடியாது. கீழே போட்டோம் பாரு, ஏசிட்டில் ஆளுக்கு தான் போய் பாரு. பூமர் சலாவுக்கு போயிடுச்சு.
அவன் ஸ்போர்ட்ஸ் ஸ்டெப் கேட்கல, மேல கேம்ப் அடிச்சிருக்கானான்னு தெரியல.
நீ எய்மையே இல்லைன்னு நினைக்கிறேன். இல்லை தானே?
இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
No.
இல்லை
எங்க போனா?
ஓட்டான்னு தெரியல, ஓடிட்டானா இல்லை? எங்கடா வாடி ஓப்பன் வண்டியாடா?
ஏய் என்ன மட்டும் புடிச்ச
ஏன்டா உன்னை கூப்பிட்டு எங்கேயாவது வந்து உட்காந்துடுறாங்க?
டிடிக்கு முன்னால இருக்கான்.
கரும
1 HP அவன், அவன் 1 HPயா?
நேரமே சரியில்லை 90s.
Camp அடிக்கலாம் ஒன்றதான் பிடிச்சி அடிக்கிறான். அவன் 1 HPல ஓடிட்டு பையன்.
மேலம் அடிக்கிறான், சந்தில உட்காந்து அடிக்கிறான்.
ஈழாயிருப்பான்.
நீட்டாக இருப்பா இருப்பான். ஆமாம் ஆமாம்.
போட்டான்டா ராக்கி. நல்லா ரைட்டு சுத்துறான்டா.
பேர் ராக்கி அப்படியே அமைதியாரு. நான் கத்தியில் வரேன். இவ்வளோ திமிரு இருக்கும் வரேங்க.
எங்க போனாலும் வளைச்சு பிடிச்சி குத்துறான் 90s.
யார் லாங்கில்
ராக்கி ஃப்ளைட்டு கிட்ட இருந்து எங்க அடிச்சான்? ஸ்னைப்பர் யார் வச்சிருக்கா? ஏ அந்த சைடு
என் பொட்டில கிடக்கும் ஸ்னைப்பர்.
ஸ்னைப்பர் இவன் இந்த ஊக்காஸ் கூட எடுத்துட்டு போகிறோம். உக்காஸ் ஸ்மோக் இருந்தால் ஃப்ரண்ட் ஃபுட் போடுங்கப்பா. வாளுக்கு இடம் வந்துட்டா அவ்வளோதான் போடு. பவர் இந்த பவர் இருக்கையா விஜய் உன்ட்டா? கேட் அந்த அது என்னடா கருமா spiderman hook இருக்கையா உன்ட்டா? அதை போட்டு போகிறப்ப அது இதில் வந்து காமனாகவே இருக்கும்.
அது எல்லாத்தையும் யூஸ் பண்ணலாமா?
அதாவது நீ clone யூஸ் பண்ணுறப்ப போயா, நீ ஏன் நின்றுக்கிற பயந்துட்டு போயா, clone தான் போயா. போட்டு குத்து குத்துன்னு குத்தி விட்டாச்சு.
அவன் ஒரிஜினல் பிளேயர் நினைச்சிட்டானோ?
இன்னொருத்தர் இருக்கான் பாரு அப்பயும்
அவன் தான் லாங்ல இருக்கான்.
அடி அவனுக்கு. அந்த ஏடபிள்யூ ஆகாஷ் பட்டியல இருக்கும் பாரு.
எஸ்எல்ஆர் என்ன கண்ணு தெரியல கருமா. ஏ ஓப்பனில் போகிறா சுண்டி
Help!
ஐயோ!
சொல்கிற கேட்குறேன்.
லெஃப்ட்ல
உள்ளே வந்தால் தான் நீ தப்பிக்க முடியும். வா பிஜி உள்ள வா. இல்லை இல்லை ஒளி ஒளி அந்த இதுக்குள்ளே ஒளி. அங்கே சிமெண்ட் இது திறக்குமையா? ஏன் பின்னாடி வரா? சிமெண்ட் திறக்குமையா?
சிமெண்ட்லாம் வரல அங்க. ஆகாஷும் அப்படிதான் செத்தான் ஓப்பன்ல.
Thank you.
டக்குன்னு அது பக்கத்துல கொஞ்சம் கேப்லேயே சிமெண்ட் தர வந்துட்டான். இவன் தேர்ட் பார்ட்டி, இவன் தேர்ட் பார்ட்டி தான் ராக்கி.
எனக்கு ஆனா கஷ்டம்.
அங்கே கார் வந்து நின்று இருக்கு. இவன் ஜாவடிப்பான். ஏசிட்டு இருக்கிறானா இங்கே தான் தெரியல. ஏழ்றேன். ரைட்டில் கல்லுக்குது பத்தியா ராக்கி? அங்கே போ. அந்த ஏடபிள்யூ தான் எனக்கு தெரிஞ்சு பீடன்னு நினைக்கிறேன்.
ஆமா. அது எடுக்க போய் தான்
எடுக்க போன லஞ்சத்தோ.
ப்ரோ அவரை கால் பண்ணா நீங்க விஜய் ப்ரோ டக்குன்னு நீங்க போக முடியாதா?
இல்ல இல்ல டைம் ஆயிடுச்சு.
ஆஹா, அங்கேருந்து போகிறது கஷ்டம். ராக்கி முன்னாடி போகலாமா? இல்லை வேணாம், ஒருத்தர் போனேன்.
No.
Open ரொம்ப நேரம் இருக்கும். மேட்ச் வந்தானே செருப்பாக அடிப்பான். நான் ஆக்காவனா இல்லை வேற ஒன்றா?
Watch out!
இன்னொருத்தர் இருப்பான். ரெண்டு பேர் போல அப்புறம் அவனுக்கு. If I am not wrong scientifically சொல்லலை.
ரமேஷ் அந்த ஏடபிள்யூஎம் நீயே எடுத்திருக்க.
நாலா எடுக்கல அப்புறம் அந்த கருமத்தை எடுக்க போய் தான் ரெண்டாவது அளவு போனோமோன்னு.
மூணாவது நீ போய் எடுக்க ட்ரை பண்றது.
வேணாம், ஏடபிள்யூ அது இருந்த மணிக்கு இருக்கட்டும், நமக்கு எதுக்கு அதெல்லாம். லோன் எடுத்துட்டான்டா டே கிளவுனு, டே லோன் எடுத்துட்டு போகிற கிளவுனு. எப்படி அதை போட்டாலே உன்ட்ட hook இருக்குன்னு அவசியம் இல்லையா? ஆட்டோமேட்டிக்காக அது இருக்கும் லோன் போட்டனாலே. அவன் பின்னாடி போயிட்டான்டா ராக்கி, அந்த சைடு அங்கே பேர் பார் ஸ்ட்ரைட்டாக.
இந்த பக்கம் இருக்கான்டா, நான் காட்டண்டா அவன்.
Attack the mark.
அவன் ஆக்கியா எங்க இருக்கவன்?
ரெண்டு பேர் நாக்கு ஒரே
ரெண்டு நாக்கு.
ரெண்டு நாக்கு வச்சிருக்கானா ஐயா?
ஒருத்தன்
ஒரே ஒருத்தர் இருக்கான் அந்த பாறை பின்னாடி.
ஒரே ஒருத்தன் தான்.
பாறை பின்னாடி ஒருத்தக்கிறான். ரிஃப்ளெக்ஸ் இருக்கிற அளவுக்கு நீ புளுத்தியாடா
ஒரே ஒருத்தன் ஹீல் பண்ண போறான். ஒரே ஒருத்தன்
Help!
இது இது
வந்தான் பாரு. இது ஒரு புது வருவது. ப்ரோ யாருன்னு காட்டு bro.
காப்பாத்தி வரேன். 90s gamer 1v3 வரா.
Marked a location.
ஏய்
Bro நீ தான் ப்ரோ வேற லெவல் ப்ரோ. நீ
ராக்கி, அப்படியே இரு.
வா, ஒரே ஒருத்தன்.
Watch out!
முடியும். வா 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 என் தலை வா போ போ போ.
Watch out!
ஒரே ஒருத்தன் குதிக்காம பாரு.
அவ்வளவுதான்.
போடு 1v4டா. 90 கேமரடா.
ஒன்னு
பாத்தீங்கல்ல, நாளைக்கு வந்து அழிச்சு விட்டு போயிருங்க.
ஜாலியா விளையாடுறப்பா எல்லாரையும் கொண்டுட்டு. இன்னொருத்தர் இருப்பான், இன்னொருத்தர் இருப்பான், இன்னொருத்தர் இருப்பான்.
என்ன அநியாயமா செத்து போயிட்டியடா.
சரி சரி விவேக் குட்ட பண்ணல அழுத்தணும். அவன் டீமால் ரெண்டு பேர் நாக்கில் கிடக்குறான், விட்டுட்டு உன்னதான் அழுத்தணுங்கிறான்.
3 பேர் நாக்கு.
கண்டிப்பா ஒரே ஒரு ஆசை, சாவு கொடூரமா இருக்குன்னு எனக்கு தோணுது.
ஏன் ப்ரோ அப்படி பேசுறீங்க?
ப்ரோ ரெண்டு பேர் இருப்பாங்க, ஒருத்தனை ஹீல் பண்ணிருப்பாங்க.
ஓடுறான் ஒருத்தன் ஓடுறான்.
ரெண்டு பேர்.
பாரு போடுறான் பாரு ஃப்ளைட் முன்னாடி. இந்த பாறை முன்னாடி தான் இருப்பான் இன்னொருத்தன்.
கிளவுன் எடுத்துட்டு போ.
ஏன் விஜய்
கத்திடு கத்திடு 90s.
கிளவுன் எடுத்துட்டு போ.
Rakhi bro அப்புறம் வாழ்க்கை எப்படி போகுது? ஜாலியாக போதா?
ஓடுறான் போலயே, சவுண்டே கேட்க மாட்டேங்கிறான். வெப்சூட்டர் செலவுக்கும் இல்லை.
அவன் ஃப்ளைட்டு பின்னாடி போயிட்டான்னு நினைக்கிறேன்.
ஒருத்தன் ஃப்ளைட் பண்ணி போயிட்டாயா, இன்னொருத்தன்
ஒருத்தன் போனா.
ஒருத்தன் தானே.
ரெண்டு பேர்.
ரெண்டு பேரு ஒருத்தனை ஹீல் பண்ணிட்டானுங்க உள்ள போயிட்டு.
ம், ரெண்டு பேர்.
ம் சைஸ் பத்தலையா? இல்லையா, இதை போட்டு பார்க்கல. சரி வர. எங்கடா இங்கே தான் சவுண்டு கிடைச்சு ஆளை காணோம்.
அதுக்கு முன்னாடி இருப்பானோ?
ஜோன் கிளம்பிட்டானோ.
இதோ இருக்கான்.
பார்த்துக்கோங்க
இருக்கான் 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 இருக்கான்.
போங்க போங்க, கத்தில அடிங்க, கத்தில அடிங்க.
யார் அண்ணன்? ஐயோ ஐயோ, கத்திலே வெட்டிருக்கலாம்.
இல்ல இல்ல, கத்திலே அடிச்சிருக்கலாம்.
பாரு மூடிட்டு LG3 எடுத்து அடிச்சிருக்கலாம்.
நான் ஹெச்பி கம்மியாக தான் இல்லை, MG3ல அடிச்சிருக்கணும். லோடிங் கரெக்டாக ஆயிடுச்சு. MG3ல அடிச்சு நான் யூசி அவனை பார்த்து நான் பயந்துட்டேன், என்னை பார்த்து அவன் பயந்துட்டான். நல்லாடுறான். ஆனா thank you brother, நல்ல மேட்ச்.